இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுக்கு தொடர்பில்லாமல் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இதில் ஒன்றாத சொல் நட்சத்திரம். ஏனெனில் நட்சத்திரம் தவிர மற்றவை நவகிரகங்களில் ஒன்று ஆகும். விளையாட தயாரா? அப்பா, அண்ணன், தங்கை, தம்பி. சரியான பதில் தங்கை. தங்கை மட்டும் பெண்பாலை குறிக்கும் உறவு முறையாகும். கவலை, சோர்வு, துன்பம், சாதனை. சரியான பதில் சாதனை. சாதனை மட்டும் மகிழ்ச்சி சார்ந்தது ஆகும். மின்னல், நிலவு, சூரியன், நட்சத்திரம். சரியான பதில் மின்னல். மின்னல் மழை வரும் பொழுது மட்டும் வானில் தோன்றும். எலும்பு, தோல், தசை, இரத்தம். சரியான பதில் தோல். தோல் மட்டும் மனித உடலின் வெளிப்பகுதியில் உள்ளது. தீபாவளி, பொங்கல், விஜயதசமி, புனித வெள்ளி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆங்கிலம், தமிழ், உருது, மலையாளம். சரியான பதில் ஆங்கிலம். ஆங்கிலம் மட்டும் இந்திய மொழி அல்ல. சப்பாத்தி, அப்பம், நூலாடை, உப்புமா.
சரியான பதில் நூலாடை. நூலாடை மட்டும் அந்நிய உணவு வகையாகும். ஐய வினா, வினாடி வினா, கொடை வினா, அறிவினா. சரியான பதில் வினாடி வினா. வினாடி வினா மட்டும் ஒரு விளையாட்டு வகையாகும். முடி, மகுடம், கிரீடம், கலசம். சரியான பதில் கலசம். கலசம் மட்டும் கோவில் கோபுர உச்சியில் அமைக்கப்படும் ஒரு பொருளாகும். ஆற்று நீர், கிணற்று நீர், கழிவு நீர், நிலத்தடி நீர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
விகடன், தினகரன், தினத்தந்தி, மாலை மலர். சரியான பதில் விகடன். விகடன் மட்டும் வார இதழாகும். ஆன்றோர், பெரியோர், கயவர், சான்றோர். சரியான பதில் கயவர். கயவர் மட்டும் தீயோரை குறிக்கும் சொல்லாகும். இரண்டு, மூன்று, நான்கு, ஆறு. சரியான பதில் மூன்று. மூன்று மட்டும் ஒற்றைப்படை எண்ணாகும். ஒட்டகப்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை. சரியான பதில் ஒட்டகப்படை. ஒட்டகப்படை மட்டும் ஒரு போர்ப்படை அல்ல. ஆராதனை, சபதம், பூசை, வழிபாடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
விண்மீன், பூமி, விண்கலன், கோள். சரியான பதில் விண்கலன். விண்கலன் மட்டும் செயற்கையானது ஆகும். கரும்பு, அரும்பு, மலர், அலர். சரியான பதில் கரும்பு. கரும்பு மட்டும் பூவை சார்ந்தது அல்ல. தூத்துக்குடி, திருச்சி, பழனி, மதுரை. சரியான பதில் பழனி. பழனி மட்டும் தமிழக மாவட்டம் அல்ல. ஆணவம், சாந்தம், கோபம், கர்வம். சரியான பதில் சாந்தம். சாந்தம் மட்டும் அமைதியை குறிக்கும் சொல்லாகும். வாய்மை, நேர்மை, உண்மை, தீமை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பாரதம், நாடு, கிராமம், தேசம். சரியான பதில் கிராமம். கிராமம் மட்டும் சிறிய அளவிலான மக்கள் வாழும் இடமாகும். வேர், விறகு, மரத்துண்டு, கட்டை. சரியான பதில் வேர். வேர் தவிர மற்றவை எரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. மத்தளம், உறுமி, தப்பு, எக்காளம்.
சரியான பதில் எக்காளம். எக்காளம் மட்டும் ஒரு காற்று கருவியாகும். வெச்சி, அத்தி, தும்பை, வஞ்சி. சரியான பதில் அத்தி. அத்தி மட்டும் புறந்திணை வகையல்ல. தெரு, சந்து, சுரங்கம், சாலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.